வந்தோம். வரும்போது அந்த தெய்வ திருமகளில் எப்படி சார் அந்த அந்த ரோல் எப்படி சார் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது within few seconds, within few seconds அப்படியே அப்படியே அப்படின்னாரு. அப்படியே character just like that, just like that. அது கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய மேஜிக் பார்த்த மாதிரி இருந்தது. அந்த வித்தின் செகண்ட்ஸ் அந்த கேரக்டர், அதுவும் ஃப்ளைட்டில், அது சரி, ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும், ஒரு அந்த கேரக்டராக ஸ்கின் ஆஃப் the கேரக்டராக மாறதுக்கு ஒன்று, அது எது மேலே டப்பு டிப்பு டப்பு ஏதோ ஒன்று பண்ணாரு.
ஒரு மேக்கப் வேணும், ஒரு அது எதுவும் இல்லை.
செல்லம் போதும்.
என்னடா நீங்கள் என்னன்னா நீங்கள் எனக்கு அமைதியாக தான் இருக்கணும்.
No, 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 you're not allowed to say போதும் சார். ஆமா,
அப்படியே பார்த்து நான் ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங், அதுக்கு முன்னாடி அவர் மேலே எவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தோ அதுக்கு அதை விட 10 டைம்ஸ் மேலே போயிடுச்சு.
மரியாதை
அது அவர் பண்ணது பார்த்தீங்கன்னா பை காட்ஸ் கிரேஸ். அதில் நம்ம ஐயை மறந்துட்டு போகிறோம், ஐயை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறோம். ஐயில் அவர் பண்ண அதெல்லாம் எவனுமே பண்ண மாட்டான்.
முடியாது.
ஆளை விடுறா சாமி நான் போகிறேன் அதெல்லாம் பண்ணிட்டு எப்படி இப்படி உட்காந்துருக்காருன்னு தெரில. அது இல்லாமல் அருண்குமார் சார் இதில் நல்ல ஒரு விஷயம், இப்போ வீரதீராவை பற்றி சொல்லணும்னா அருண்குமார் சார் இதில் பண்ணியிருக்க ஒரு மிகச்சிறந்த விஷயம் என்னென்னா, இல்லை அதுக்கு முன்னாடி நான் அங்கே தான் வரேன், நான் அந்த டாபிக் தான் வரேன்.
அது சொல்றதுக்கு முன்னாடி
நான் சொல்லணும்னா ஒரு மார்டின் ஸ்கார்செசி மேக்கிங்கை ஒரு வில்லேஜில் பண்ணால் எப்படி இருக்கும்?
சார் ஐயோ!
இல்லை சார் ஒண்ணே ஒன்று சொல்லட்டுமா?
அவர் பாருங்க.
நம்ம இல்லை நம்மளை பற்றி சார் இப்போ சில நேரம் நம்ம படத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது, படம் தான் பேசணும், கரெக்டு தான்.
புரிஞ்சு போச்சு. புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு. I love you sir. புரியுது.
சில நேரம் படத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் பேசணும்.
Love you sir.
அது என்னன்னா ஃபீல் பண்ணால் தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இன்னும் அதாவது வீரதீரா படத்தோட ப்ரொமோஷனுக்காக உட்காந்துருக்கோம், நம்ம பேசிக்கிட்டே மற்ற படத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
புரியுது, புரியுது.
அந்த வண்டி அதுக்குள்ளே திருப்பணும், ஏன்னா மக்களுக்கு நம்ம பேச போகிறது இதை பற்றி இல்லையா? அதில் எப்படி கொண்டு வந்து கனெக்ட் பண்ணப்படுதுன்னா, இப்போ தூளில் பார்த்த ஒரு விக்ரம் சாரை திருப்பி அந்த லுக்கில் ஒரு தரமான ஒரு படமாக அதுவும் நல்ல படம் தான். அது நான் அது சொல்ல, அது கொஞ்சம் கமர்ஷியல் இது பண்ணு. இது வந்து ஒரு கமர்ஷியலில் ஒரு கிளாஸ் கமர்ஷியல்.
சியான் சார் கிட்ட நம்ம இன்னும் பேசல, பட் அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து உங்ககிட்ட கேட்டு ஒரு கேள்வி. சாருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, சார் வந்து சிவாஜி சாரோட ஒரு பெரிய ரசிகர், கரெக்டா?
கரெக்ட்.
ஒவ்வொரு படத்துலயும் அப்பப்போ அப்படி சிவாஜி சார் வந்துட்டு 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 போவாரு.
வந்துட்டு போய் போவார்.
வீர தீர சூரன்ல எந்த சிவாஜி சார் எந்த படத்துல இருந்து நீங்க புடிச்சிட்டு வந்திருக்கீங்க?
இதுல எப்படின்னா சிவாஜி சாரை பத்தி சொல்லுவாங்க, இந்த தேவர் மகன்ல நடிக்கும்போது, சரி அண்ணனா நடிக்க வேண்டான்ற, அந்த மாதிரி நம்மளை நீ நடிக்காத, நீ பேசாம இரு
ஆ ம் ஐயோ
அப்படின்னு சொல்லி ஒரு புது நடிப்பு வாங்கிட்டாரு. நான் ஒரு சீன் நான் ஃபுல் டைட்டில் அடிச்சு முடிக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சேன் கான்ஃபிடென்ட்டாக அடிச்சிட்டேன் அந்த ஷாட்டை.
வாங்கியிருக்காரு. ஓகே,
சார் அது பிடிச்சிட்டு
பாராட்ட போற கைத்தட்டல் பறக்க போகுது.
அது பறந்துச்சு, அவர் பண்ற மாதிரி பறந்துச்சு.
ஆமா பறக்க போகிறோம். ஆமா அது
அதுக்கப்புறம் நடந்த விஷயம்
அதுக்கப்புறம் எல்லாரும் ரசிச்ச அந்த சீனை இவர் வந்து ஒரு ஸ்டூலை போட்டு பக்கத்துல வந்து இப்படி உட்கார்ந்தார். சார் அந்த சீனை
சார் நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது வந்து நல்லா இருந்துச்சு சார்.
ஆமா சார் அது ரொம்ப நல்லா இருக்கு, இது இது வேற மாதிரி பண்ணலாமா சார் அப்படின்னாரு.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா
எப்படி சார்?
எப்படி சார்? அதேதான் எப்படி சார் அப்படின்னு இப்போ ஒரு கேஷுவலா இப்போ நம்ம நார்மலாக பேசுவோம்ல அந்த மாதிரி அப்படின்னு ஒரு 2 லைனை அவர் நடிச்சு காட்டினார்.
எப்படி சார்? நீங்க அப்புறமே பண்ணுங்க. அப்ப அவ்வளவு வேணாம்,
ஆ ஓகே டாக்டர் சார், பார்த்து புரியுது சார், ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே தனியாக போய் அப்படியே வந்துட்டு சரி சார் போகலாம் சார் அப்படின்னு.
புரிஞ்சிருச்சு, மீட்டர் புரிஞ்சிருச்சு.